Group 2 2A மெயின்ஸ்க்கான தமிழக அரசு திட்டங்கள் அதுதான் பாக்குறோம். ஏற்கனவே நான் 2 வீடியோ போட்டிருக்கேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த இயர்ல நம்மளுக்கு இந்த 2026ல நடக்க போற Group 1, Group 2, Group 4க்கு வந்து நம்மளுக்கு தமிழ்நாடு அரசு திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48. இது 2021 டிசம்பர் 18ல செங்கல்பட்டு மேல்மருவத்தூர் பகுதியில வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. என்ன ரீசனுக்காக இதை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம தமிழகத்துல சாலை விபத்துகள்ல காயம் அடைஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உடனே முதல் 48 மணி நேரத்துக்குள்ள அவங்களுக்கு மருத்துவ சேவை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக 48 ஹவர்ஸ்க்குள்ள அவங்களுக்கு மருத்துவ சேவை உடனடியா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. முன்னாடி வந்து அவங்களுக்கு 1 லட்சம் வரைக்கும் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, குறிப்பிட்டிருப்பாங்க. இப்ப 2 லட்சமா உயர்த்தி இருக்கிறாங்க. இந்த திட்டத்துல 237 அரசு மற்றும் 455 தனியார் துறை மருத்துவமனைகள்லையும் டோட்டலா நம்மளுக்கு 692 மருத்துவமனைகள்ல அவங்க சிகிச்சை வந்து பெற்றுக்கலாம். ஏன் அப்படின்னா உடனே அங்க பக்கத்துல இருக்கிறது பிரைவேட் ஹாஸ்பிட்டலா இருக்கணும், இல்லாட்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், எதுவோ ஒண்ணு நம்மளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல தனியார் மருத்துவமனைகள்லயோ இல்லாட்டி அரசு மருத்துவமனைகள்லயோ நம்ம என்ன பண்ணலாம், உடனே போய் சிகிச்சை வந்து நம்ம பாத்துக்கலாம். தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள சாலை விபத்துகள்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு, அவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவரா இருக்கலாம், வேற நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கலாம், அவங்க வந்து நம்ம எல்லைக்குள்ள தமிழ்நாடு எல்லைக்குள்ள என்ன பண்றாங்க அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பட்சத்துல அவங்களுக்கு விபத்து ஏற்பட்டுருச்சு, காயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உடனடியா அவங்களுக்கு சிகிச்சை வந்து 48 மணி நேரத்துக்குள்ள கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 2021 டிசம்பர் 18. ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம், ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடியது 2021 மே 21. இது தொட்டபெட்டா ஊராட்சி முத்தோரை குழந்தைகள் மையம், நீலகிரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் மையத்துல ஸ்டார்ட் பண்றாங்க. இது எதுக்காக அப்படின்னா 6 மாசத்துல இருந்து 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வயித்துல குழந்தை இருக்கும் போதே என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு சத்தான உணவு போய் சேரணும் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க இல்லையா. அதே மாதிரிதான் இதுவும் 6 மாசத்துல இருந்து, ஒரு குழந்தை பிறந்த 6 மாசத்துல இருந்து 6 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சரியான ஊட்டச்சத்து கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதை பாக்குறதுக்காக இந்த ஊட்டச்சத்து தேவைப்படும் குழந்தைகளுக்கு சிறப்பு ஊட்டச்சத்து திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு சிறப்பு சிகிச்சை ஊட்டச்சத்து உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஊட்டச்சத்து உறுதியா அவங்களுக்கு போய் சேருதா அப்படிங்கிறதுனாலதான் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் 2021 மே 21.
ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம். ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம் இது 2024 ஜூலை 6ல வந்து தொடங்கியிருக்காங்க. சென்னையில தலைமைச் செயலகத்துல வந்து தொடங்கியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா தமிழகத்தில் அனைவருக்கும் அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சி. தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைவருக்கும் வந்து அடிப்படையா உயிர்காக்கக்கூடிய பயிற்சி CPR, cardio pulmonary resuscitation அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. இது வந்து செயல்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய தமிழ்நாடு கிளை 42,000 மருத்துவர்கள் மூலமாக இந்த CPR பயிற்சி இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பயிற்சி கொடுக்குறாங்க. அனைவருக்கும் உயிர் காப்போம் திட்டம் 2024 ஜூலை 6. மனம் திட்டம். மனம் திட்டம் அப்படிங்கிறது 2022 டிசம்பர் 22. இது எங்க அப்படின்னா கீழ்ப்பாக்கம் சென்னை அரசு மனநல காப்பகம் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா மாணவர்களினுடைய மனநலனை மேம்படுத்துறதுக்காக இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இது முதல் கட்டமா அரசு மருத்துவக் கல்லூரிகள்ல தான் தொடங்கப்பட்டிருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய 36 அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மனநல நல்ல ஆதரவு மன்றங்கள் தொடங்கப்பட்டிருக்கு. இது நம்மளுக்கு தொலைபேசி எண் ஏற்கனவே பார்த்திருக்கோம், 144 16. இதுக்கு வந்து கால் பண்ணிக்கலாம். மாணவர்களினுடைய மனநல மேம்பாடு. வீரா மீட்பு வாகனம். வீரா மீட்பு வாகனம் 2023 செப்டம்பர் 8ல. இந்த வீரா அப்படிங்கிறது vehicle of extrication in emergency rescue and accidents, அதாவது அவசரகால மீட்பு மற்றும் விபத்துகள்ல இருந்து நம்மள மீட்கக்கூடிய வாகனம் தான் எது அப்படின்னா இந்த வீரா மீட்பு வாகனம் வந்து சொல்றாங்க. இந்த அவசர கால ஊர்தி, அந்த மாதிரி அவசர கால ஒரு மீட்பு, உடனே வந்து விபத்துக்குள்ளா சாலை விபத்துகள்ல சிக்கினவங்களை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா விபத்துல இருந்து மீட்கிறதுக்கான ஒரு வாகனம். இது சென்னையில இருக்கக்கூடிய பெருநகர போக்குவரத்து காவல்துறையால இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா செயல்படுத்தப்படுது. தமிழ் புதல்வன் திட்டம். தமிழ் புதல்வன் 2024 ஆகஸ்ட் 9. இதுல உள்ள பாதி கேள்வி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு போன previous year ல கேட்ட கொஸ்டின்ஸ் தான். தமிழ் புதல்வன் 2024 ஆகஸ்ட் 9 இது கோவையில வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில 6ல இருந்து 12ஆம் வகுப்பு படிச்சு முடிச்சு உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய். இப்படி புதுமை பெண் அப்படின்னா பெண்களுக்கு வந்து உயர்கல்வி போறவங்களுக்கு 1000 ரூபாயோ அதே மாதிரிதான் இந்த தமிழ் புதல்வன் அவங்க வந்து என்ன பண்றாங்க, மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வந்து அவங்க அக்கௌண்ட்ல போற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. குட்டி காவலர் திட்டம். குட்டி காவலர் திட்டம் 2022 அக்டோபர் 12. இது சென்னை தலைமைச் செயலகத்துல முதல்வர் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா பள்ளி குழந்தைகளை சாலை பாதுகாப்பினுடைய தூதுவர்களாக மாற்றணும். ஏன்னா சாலை பாதுகாப்பு பத்தி விழிப்புணர்வு வந்து கொடுக்கணும். சின்ன குழந்தைங்க கூட என்ன பண்றாங்க, லைசன்ஸே இல்லாம அவங்க வந்து சாலை வந்து வாகனம் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிங்கிறப்போ அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய 2 வீலர் 4 வீலரே எடுத்து என்ன பண்ணிடுறாங்க, ஓட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. குழந்தைகளுக்கு தெரியல சாலை பாதுகாப்பு இப்படி எப்படி லெப்ட்ல போறது, எப்படி ரைட்ல திரும்புறது, அந்த இண்டிகேட்டர் போடுறது எதுவுமே தெரியாம ஒரு குழந்தை வந்து அதை ஃபாலோ பண்றப்ப சாலை விபத்துகள் வந்து நடக்குது. அப்ப சாலை பாதுகாப்பு குறித்த ஒரு விழிப்புணர்வு வந்து கொடுக்கணும். புக்ஸ்ல நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க, எல்லா புக்லயுமே நம்மளுக்கு ஒரு லெசன் இருக்கும், சாலை விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். பாடத்திட்டத்தின் மூலமாக இந்த சாலை பாதுகாப்பு குறித்த ஒரு விளக்கம் வந்து கொடுக்கணும். மூணாம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்த ஒரு மாணவர் பயிற்சி கையேடே தனியா வந்து கொடுக்குறாங்க. ஆசிரியர்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு புத்தகம் வந்து கொடுக்குறாங்க. முதல்வர் வந்து இதை வெளியிடுறாங்க. குட்டி காவலர் திட்டம். விழுதுகள் திட்டம் 2024 ஜனவரி 9, 2024 ஜனவரி 9 சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள், அரசு பள்ளியில படிச்ச முன்னாள் மாணவர்கள் என்ன பண்ணணும், தங்கள் படித்த பள்ளிகளுக்கு உதவி வழங்கக்கூடியது. விழுது அப்படின்னா அந்த ஸ்டார்டிங் அங்க படிச்ச முன்னாடி மாணவங்க எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்து அவங்க உயர்ந்த பதவிகள் எல்லாம் இருப்பாங்க. அவங்க படிச்ச பள்ளிக்கு வந்து திரும்ப என்ன பண்ணணும் அப்படின்னா உதவிகள் வந்து பண்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. திறனறி தேர்வு திட்டம். இந்த திறனறி தேர்வு திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய அந்த திறனறி தேர்வு திட்டம் அப்படிங்கிற ஒரு புதிய திட்டம் தொடங்கியிருக்காங்க. இது 2023 ஏப்ரல் 5ல இது வந்து IIT மெட்ராஸ்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த 10ஆம் வகுப்பு பயிலக்கூடிய 1000 மாணவ மாணவிகளை தேர்வு செஞ்சு சென்னை IIT இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய முன்னணி கல்வி நிறுவனங்கள் மூலம் அவங்களுக்கு உயர்கல்விக்காக வழிகாட்டுறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் அது திறனறி தேர்வு திட்டம். அவங்க 12ஆம் வகுப்பை நிறைவு செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க பட்டப்படிப்பு படிக்க போறாங்க இல்லையா, அது வரைக்கும் அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
மணற்கேணி செயலி. இந்த மணற்கேணி செயலி 2023 ஜூலை 25, 2023 ஜூலை 25. இது எங்க தொடங்கப்படுது அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டம் சேலையூரில் உள்ள தாம்பரம் பெருநகர மேல்நிலை பள்ளி அங்க ஆரம்பிக்கிறாங்க. இது 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கானது. அனைத்து பாடங்களையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம இதுலயே பாத்துக்கலாம். காணொலி வாயிலாக என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த QR code மாதிரி இருக்கும், அது வந்து நீங்க ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னாவே என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா இவங்க உங்களுக்கு என்ன லெசன் தேவைப்படுதோ அந்த லெசன் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்குமே பாடம் புரியல அப்படின்னா அந்த இதை வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதை தேடி நம்ம வந்து படிச்சுக்கலாம். மணற்கேணி செயலி. மகிழ் கணிதம் திட்டம். மகிழ் கணிதம் திட்டம் 2022 ஜனவரி 13. அரசு பள்ளிகள்ல 6வதுல இருந்து 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஒரு எளிய முறையில கணித பாடத்தை வந்து கற்பிக்கிறது. ஏன்னா மகிழ் கணிதம் அப்படிங்கிறது கணக்கு தான். ஆசிரியர்களுக்கு இதுக்கு பயிற்சி வழங்குறாங்க. பள்ளி ஒன்றுக்கு ரூபாய் 1350 வீதம், மொத்தமாக எவ்வளவு அப்படின்னா 93.79 லட்சம். எவ்வளவு பள்ளிகள் பாருங்க, 6948 பள்ளிகள் வந்து செலக்ட் பண்றாங்க. 6ல இருந்து 8ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கணிதம் வந்து ஈஸியா இருக்கு அப்படிங்கறத புரிய வைக்கணும் குழந்தைக்கு, அது கஷ்டம் கிடையாது அப்படிங்கிறதுக்காக 2022 ஜனவரி 13. இளையா. இளையா செயற்கை நுண்ணறிவு சார் சாட்பாட் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்த நான் முதல்வன் இருக்கு இல்லையா, அது மூலமா இணையதளத்துல தொடங்கி வைக்கப்பட்டதுதான் இந்த இளையா செயலி. இது வந்து வேலை வாய்ப்புக்காகவும் திறன் மேம்பாட்டு, இளைஞர்களினுடைய திறன் மேம்பாட்டு தொடர்பான தகவல்களை வந்து இந்த இளையா ஆப் மூலம் நம்ம பெறலாம். நான் முதல்வன் திட்டம் 2022 மார்ச் 1 நான் முதல்வன். இது சென்னையில கலைவாணர் அரங்கத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆண்டுக்கு 10 லட்சம் இளைஞர்களினுடைய திறன்களை மேம்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் இது. அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல பயிலும் மாணவர்களுக்கான ஒரு திறனை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டம் நான் முதல்வன். கல்லூரி கனவு, உயர்கல்விக்கு வழிகாட்டக்கூடிய கல்லூரி கனவு திட்டம். கல்லூரி கனவு மேல படிக்க போறவங்களுக்கு, உயர்கல்வி போறவங்களுக்கு இதுவும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தான் செயல்படுறது. இது 12ஆம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கான ஒரு உயர்கல்வி வழிகாட்டு பயிற்சி. வழிகாட்டு, அடுத்து என்ன படிக்க போகணும், என்ன முடிச்சிருக்கோம், அடுத்து என்ன டிகிரி படிக்கலாம், அது படிக்கும் போது நம்மளுக்கு அடுத்து வேலைக்கான படிப்புன்னு ஒண்ணு இருக்கு, அது எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் கல்லூரி கனவு.
நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம். இந்த நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் அப்படிங்கிறது 2024 பிப்ரவரி 20ல தொடங்கியிருக்காங்க. லேடி வெலிங்டன் அரசு மேல்நிலை பள்ளி சென்னையில வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா 6ல இருந்து 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான ஒரு கணினி டேப் வந்து கொடுத்துருவாங்க. அது வாயிலாக தேர்வு நடைபெறும். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தான் திறன் பயிற்சி கொடுப்பாங்க. அதுல வந்து நிறைய வந்து அவங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த ஒலிம்பியாட் அப்படிங்கிறதுல நம்ம என்ன சப்ஜெக்ட் எது நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ, சயின்ஸ், மேக்ஸ் என்ன வந்து அவங்க செலக்ட் பண்றாங்களோ அது சம்பந்தமான கேள்வி. அது 6ல இருந்து 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இது ஒரு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு திறன் பயிற்சி. யூபிஎஸ்சி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் அப்படிங்கிறது இதுவும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தான் செயல்படுது. ஏன்னா பட்ஜெட்ல வந்து அறிவிச்சிருப்பாங்க. 2023-24ல நம்மளுக்கு பட்ஜெட்ல வந்து இது சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டும் 1000 யூபிஎஸ்சி ஆர்வலர்கள் தேர்வு மூலம் தேர்வு செஞ்சு அவங்களுக்கு ஒவ்வொரு 10 மாசத்துக்கும் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னா 7,500 ரூபாய் வந்து வழங்கப்படுது. அதுதான் யூபிஎஸ்சி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம். உயர்வுக்கு படி, இதுவும் நான் முதல்வன் திட்டம் தான். நான் முதல்வன் திட்டத்தின் கீழே செயல்படக்கூடியது. இது 12ஆம் வகுப்பு முடிச்சதுக்கு அப்புறம் இடையை நிறுத்தம் செய்யும் மாணவர்களை கண்டறிஞ்சு, அப்ப இதுக்கு மேல படிக்க முடியல, எங்களுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள உயர்கல்விக்கு ஊக்குவிப்பதற்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுவும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தான் வருது, உயர்வுக்கு படி. பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் 2023 பிப்ரவரி 1. இது 2022-23 நிதி அறிக்கையிலேயே அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது வேலூர் மாவட்டம் காட்பாடி அரசினர் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில தொடங்கியிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா ஆதி திராவிடர், பழங்குடியினர், கள்ளர் இவங்களுடைய பள்ளிகள்லாம் இருக்குல்ல, அதை வந்து சீரமைச்சு அதுல இருக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளிகளை வந்து நவீனமயமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் என்னது, பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம். பள்ளி இல்ல நூலக திட்டம். பள்ளி இல்ல நூலக திட்டம் 2022 ஆகஸ்ட்ல வந்து தொடங்கியிருப்பாங்க. இது 4ல இருந்து 12ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்கள் பள்ளி நூலகங்களில் இருந்து புத்தகங்களை என்ன பண்ணலாம், வீட்டுக்கு எடுத்துட்டு போய் படிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சென்னையில் உள்ள அரசு பள்ளி மாணவர்கள் இதனால பயன்பெறாங்க. சென்னை மாநகராட்சி கல்வித்துறையின் கீழே 281 பள்ளிகள் வந்து செயல்பட்டுட்டு வருது. அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாணவர்களுக்கு அது பயனுள்ளதா அமையும். இப்பள்ளிகளில் நூலகங்களில் 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வந்து மாணவர்களின் பயன்பாட்டுக்கு உள்ளன. மாணவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நூலகத்துல இருந்து புக்ஸ் எடுத்துட்டு போய் வீட்டுல வந்து படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது ஃபோர்த்ல இருந்து 4ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இது வந்து வழங்கப்படுது. பள்ளி இல்ல நூலக திட்டம் 2022 ஆகஸ்ட். பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் 2023 பிப்ரவரி 1. நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் 2024 பிப்ரவரி 20. நான் முதல்வன் திட்டம் 2022 மார்ச் 1. மகிழ் கணிதம் திட்டம் 2022 ஜனவரி 13. மணற்கேணி செயலி 2023 ஜூலை 25. திறனறி தேர்வு திட்டம் 2023 ஏப்ரல் 5. விழுதுகள் திட்டம் 2024 ஜனவரி 9. குட்டி காவலர் திட்டம் 2022 அக்டோபர் 12. தமிழ் புதல்வன் திட்டம் 2024 ஆகஸ்ட் 9. வீரா மீட்பு வாகனம் 2023 செப்டம்பர் 8. மனம் திட்டம் 2022 டிசம்பர் 22. ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம் 2024 ஜூலை 6. ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் 2021 மே 21. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் 2021 டிசம்பர் 18ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்கீம்ஸ் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம தமிழக அரசினுடைய திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதை ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷனா இருக்கும். இப்போ அடுத்து எழுத போற எக்ஸாமுக்கு முறையா வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.